அனல்உறும் அனலாய் அனல்நிலை அனலாய் அனல்உற வயங்கும் அருட்பெருஞ்சோதி அனல்உற வயங்கும் அருட்பெருஞ்சோதி.
உறும் என்ற வார்த்தை உண்டாதல் என்ற பொருளை தரும். அனல் என்பது எல்லாவற்றையும் முடிவுக்கு கொண்டு வரக்கூடிய ஒன்று. அந்த அனலானது இறைவனிடம் இருந்து உண்டாகின்றது. இறைவனானவன் அனலுக்கே அனலாய் விளங்குகின்றான். அந்த அனலுக்கு ஒரு நிலை, அதாவது எல்லை இருக்கிறது. அந்த அனலுக்கு எல்லையை வகுத்து அதற்கு மேலே அனலாக விளங்குகின்றார் அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் என்கிறார் பெருமானார். அப்படி விளங்குவதோடு மட்டும் இல்லாமல் அந்த அனலாக விளங்குகின்றவரும் அருட்பெரும் ஜோதி ஆண்டவரே அன்றி வேறில்லை என்கிறார். இயற்கை உண்மை கடவுளான அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் நெருப்பின் எல்லாவற்றிலும் எல்லா நிலைகளிலும் நிறைந்திருப்பதுடன் நெருப்பை போன்ற தூய்மையையும் வெப்பத்தையும் பிரகாசத்தையும் கொண்டு விளங்குகின்றார் என்கிறார். இது வெறும் நெருப்பை குறிக்காமல் நெருப்பின் அனைத்து குணங்களையும் அதன் அடிப்படையான சக்தியையும் தன்னுள்ளே கொண்டு பிரகாசிக்கும் இறைவனையும் குறிக்கிறது.